நம்ம சிவபெருமான பார்க்கல, சிலையாக பார்க்கிறோம். முருகனை பார்க்கல நேர்ல, காளியை பார்க்கல, காவல் தெய்வங்களை பார்க்கல, முனீஸ்வரனை பார்க்கல, பெரியாண்டவரை பார்க்கல, குட்டியாண்டவரை பார்க்கல. இது எல்லாவற்றையும் சேர்ந்த மொத்த வடிவமாகத்தான் இவரை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் இவர்கள் அத்துணை பேரும் இந்த நிலத்திற்கான, இந்த இனத்திற்கான பிரச்சனை வரும்போதெல்லாம் எல்லா கூட்டங்களையும் பின்னால் இருக்க வைத்து விட்டு அவர்கள் முன்னின்று படை நடத்தி வெற்றி கண்டு, வீரம் புரிந்து வெற்றி கண்டு நம்மை வாழ வைத்தவர்கள். அப்படி தமிழினத்தினுடைய மிச்ச சொச்ச கூட்டமாவது உரிமை மிகுந்தவர்களாக வாழ வேண்டும் என்று இந்த களத்தில், இந்த நிலத்தில் போராடிய ஒரு பெருமகனின் பிள்ளைகள் என்பதில் நமக்கு பெருத்த பெருமை உண்டு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சின்ன பிள்ளையிலேருந்தே இவரை எங்களுக்கு தெய்வம் அப்படி என்று சொல்லி வழக்கில் இருக்கும். கடலோர மக்களுக்கான ஒரு பாதுகாவலனாக, தெய்வமாக சிறு வயதுல இருந்தே தெரியும். நிறைய பேர் வீட்டுல புகைப்படங்கள்லாம் இருக்கும்.